நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்து கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் 12 ராசிகளுக்கும் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் சொல்ல இருக்கிறோம். கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இப்பொழுது நாம் தனுசு ராசியை பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த 2023ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது? ஓராண்டு பலன் 1/1/2023 முதல் 1/1/2024 வரைக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். காலபுருஷனுக்கு 9வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் வரைக்கும் உள்ளடக்கியது இந்த ராசி. இந்த ராசிக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் பாருங்க. குரு பகவான் ராசிநாதன் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்புறம் ஏப்ரல் 23க்கு அப்புறம் 5ஆம் இடத்துக்கு போகிறார். இப்போ 4ஆம் இடமும் ஓகே, ஸ்தானபலம். 5ஆம் இடம் ஓகே. 4ஆம் இடம் ஸ்தானபலம் இல்லை, இருந்தாலும் 4ஆம் இடம் சூப்பரான இடம்தான். இப்போ 5ஆம் இடம் அதை விட அருமையான இடம். அப்போது இந்த குரு பெயர்ச்சி இந்த ராசிக்கு சாதகமாக ஒரு நிலை. அடுத்தது சனி பகவானுடைய நிலை பார்க்கும் பொழுது 2ஆம் இடம் அப்படின்னும் பொழுது சனி ஏழரை சனி இருந்துச்சு. இப்போ 3ஆம் இடத்துக்கு போயிடுறாருன்னா ஏழரை சனி முழுசுமாக விலகிடுது. கம்ப்ளீட்டாக மழை விட்ட கதை. இது வரைக்கும் ரொம்ப பிரச்சனையை ஃபேஸ் பண்ணீங்க. ஏழரை சனின்ற பேரில் 8 ஆண்டு காலமாக பிரச்சனையை அனுபவிச்சிங்க. ஆனால் இனி 3ஆம் இடத்துக்கு போயிடுறார் சனி பகவான். 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். விபரீத ராஜயோகத்தை எவ்வளோக்கு எவ்வளோ இந்த சனி பகவான் உங்களை கெடுத்தாரோ அவ்வளோக்கு அவ்வளோ அவர் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறார். 3ஆம் இடத்துக்கு போய் 2.5 வருஷம் கொடுப்பார். நம்ம ஆண்டு பலனை தான் சொல்கிறோம். அப்போது இந்த 29/3/2023க்கு அப்புறம் கும்பத்துக்கு குரு சென்றதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்கு சனி பகவானும் ஃபேவர், குரு ஃபேவர், சனியும் ஃபேவர். சரி, வாட்டப்போட்டு ராகு கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார், அது மைனஸ் தான். 5ல் ராகு இருக்கிறது. ஆனால் குரு போய் சேர்ந்துடுறார். இப்போ குரு சேர்ந்தால் ராகு ஒன்றும் கெடுக்க முடியாது, சுபகிரகம் ஆயிடுது இல்லையா? அப்போது வந்து உங்களுக்கு ராகு என்னென்ன பாசிட்டிவாக செய்ய நினைப்பாரோ அதெல்லாம் இவர் இன்னும் டபுள் பாசிட்டிவ் ஆக்கிடுவார். நெகட்டிவ் அந்த அளவுக்கு வாய்ப்புகள் இல்லை. அடுத்தது கேது அப்படின்னும்போது உங்களுக்கு 11ல் கேது சூப்பர். 11ஆம் இடத்துல ஒரு பாப கிரகருக்கு கொடுத்து வைக்கணும். பாருங்கள், இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 90 விழுக்காடு நிச்சயமாக சுப பலனை உங்களுக்கு இந்த தனுசு ராசிக்கு இன்னமும் ஒரு நீங்கள் அற்புதமான ஒரு ராஜயோகம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. பொருளாதாரத்தில் ஒரு அளப்பெரிய ஒரு பலனை பார்ப்பீங்க. ஒரு திருப்புமுனை இருக்குது. வாழ்க்கையில் வசந்தம் வீசக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த தனுசு ராசிக்கு. இந்த ஓராண்டு ரொம்ப முத்தாய்ப்பான ஒரு ஆண்டாக அமைகிறது. சரி வாங்க, ஆண்டு கிரகங்களை வச்சு பேசலாம். குரு பகவான் வந்து உங்களுக்கு 23/4/2023 தானே மீனத்திலிருந்து மேஷத்துக்கு போகிறார். அப்போ அது நாள் வரைக்கும் இவர் மேஷத்தில் 4ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். வண்டி வாகனங்கள் வாங்கிறது, வீடு சொத்து பத்துக்கள் வாங்கிறது, பிள்ளைகளை கல்விக்கு செலவு பண்ணுறது, தாயாருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது. இப்படி 4ஆம் இடம் லக்ஸூரி லைஃப், சொஃபஸ்டிகேட்டட் லைஃப், வாழ்க்கையில் சுகபோக வாழ்க்கையை நீங்கள் இந்த கண்டினியூஸாக அந்த ஏப்ரல் வரைக்கும் உங்களுக்கு அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுலேயும் இந்த ட்ரேடர்ஸு இது மாதிரி இந்த நிறைய கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்க, மற்றபடி இந்த லேண்டு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். இது குருவினுடைய பார்வை ஸ்தான பலம். பார்வை பலத்தை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்தது குரு பெயர்ச்சி 23/4/2023க்கு அப்புறம் மேஷத்துக்கு குரு வந்ததுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவார்? இப்போ மேஷம் என்பது 5ஆம் இடம். இப்போ 5ஆம் இடத்துல ராகு இருந்து கெடுத்துக்கிட்டு இருக்கார். பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனை வரும், பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு லிட்டிகேஷன் போயிட்டுருக்கு, பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு, இல்லை பிள்ளைங்க உங்கள் பேச்சை கேட்கறதில்ல, நீங்கள் அவங்க பேச்சை கேட்கறதில்ல, இப்படி ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி.
இப்படி சம்பந்தம் இல்லாமல் சில அஞ்சாம் இடம் சந்தோஷமாக இருக்கிற இடம் சந்தோஷத்தை கெடுத்தார் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராகு பகவான். நாம் இப்போ குரு வந்துட்டார், இப்போ ராகு வந்து அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. சந்தோஷமாக இருக்கிற இடம். உயர்கல்வி படிக்கிறாங்க இல்லையா அவங்க பிள்ளைங்க, உயர்கல்வி படிக்கிறவங்க சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக படிக்க முடியல, அரியர்ஸ் வச்சுட்டேன், ஏதோ ஒரு காரணத்தில் எக்ஸாம் எழுத முடியல அப்படின்னு கொஞ்சம் தேர்ச்சி பெறாத இருக்கக்கூடிய அன்பர்கள் இருப்பாங்க. அவங்க உயர்கல்வி நம்ம சொல்கிறது ஆராய்ச்சி படிப்பு, அவங்க இப்போ மறுபடியும் கண்டினியூ பண்ணலாம். கண்டிப்பாக நல்லா படிப்பாங்க, நல்ல முயற்சி எடுத்து சக்ஸஸ் ஆகும். குழந்தை பாக்கியம் நீண்ட நாளாக இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பூர்வீகத்தில் நீங்கள் வந்து நல்ல தகவல் வரும். பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, குலதெய்வ வழிபாடு செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. ராசிநாதன் அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டாருன்னு ஒரு சந்தோஷம்தான். இது பார்வை பலம். அஞ்சாம் இடம் என்பது 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் சென்றால் சூப்பரான பலனையே வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ அஞ்சாம் இடம் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு அளப்பரிய பலனை தரக்கூடிய அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு பழமொழி. அப்போ அருமையான நல்ல பலனை தருவார். சரி, இப்போ பார்வை பலத்தை நம்ம பார்க்கலாம். பார்வை பலம் அங்கிருந்து 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார்னு சொன்னால் பாக்கிய நிறைவு தானங்க. ஈஸிலி டு கெட், எதையும் போராடி ஜெயிக்க தேவையில்லை, எல்லாம் தானாக வந்து சேருங்க. நீங்கள் நினைக்கிறதுக்கு முன்னே வந்து நடக்கும், வந்து நிற்கும் எதிரில். நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது எதிரில் வந்து நிற்கும். இனிமேல் தனுசு ராசி அன்பர்களுக்கு அதான். ஏன்னா குரு பார்வை 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இனிமேல் சரியாக அகன்று நல்ல நிலைக்கு இருக்கும். உயர்கல்வி படிக்கிறவங்க நல்லா படிப்பாங்க. பிள்ளைகள் வந்து வெளிநாடு போகணும், இல்லை வெளிநாடு நீங்களே வெளிநாடு போகணும், உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, இல்லை தொழிலுக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்காக சென்றாலும் சரி, தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். இல்லை ஒரு சிலர் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்னு பேரில் வெளிநாடு போனாலும் ஆத்ம திருப்தி கிடைக்கும். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானங்க. பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம். 1, 5, 9 சிறப்பாக இருக்குது. 5ல் குரு 9ஆம் இடத்தை பார்க்குறார்.
ராசியை பார்க்குறார். அப்போ 1, 5, 9 சிறப்பாகிடுதுங்களா? அப்போது இந்த 9ஆம் இடம் ரொம்ப அளப்பரிய ஒரு பலனை தர இருப்பதால் சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் பிரமாதமாக போகும், நல்ல லாபத்தை ஈட்டும். பாக்கியஸ்தானம் சிறப்பாக இருந்தால் தொழில் ஸ்தானம் இன்னும் அமக்கலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் சொன்னால் லாபம் நிச்சயமாக கிடைக்கும் இல்லைங்களா? எண்ணிய செயல் ஈடேறுதல், எல்லாம் லாபமாக மாறுதல், தொட்டதெல்லாம் தொடங்கும், தொடாததெல்லாம் தொடங்கும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டவர்களுக்கு ரெண்டாவது திருமணத்திற்கான பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கு திருமணத்திற்கான ஏற்பாட்டினை கவனிப்பார். 11ங்கிறது லாபஸ்தானம் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு அளப்பரிய ஒரு பலன் முன்னு, அதாவது வீட்டில் இருக்கிறவங்க, பெரியவங்க, இல்லை அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் எல்லாரும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ 11ஆம் இடம் சிறப்பான இடம். நீங்கள் என்ன நினைக்கணும், வீடு வாங்கணுமா, கார் வாங்கணுமா, எதை நினைக்கிறீங்களோ அது வாங்க முடியும். அடுத்தது ராசியை குரு பார்க்குறார். இது நாள் வரைக்கும் ஏழரை சனியில் போட்டு சிக்கல் ஆடி அடா அடா கடந்த 8 ஆண்டு காலமாக இந்த ராசி அன்பர்கள் சொல்லொன்னா துயரங்களை அனுபவித்தீர்கள். ஆனால் இனி பார்த்தீங்கன்னா ஏழரை சனி விலகிடுச்சு. மார்ச் 29 மார்ச்சுக்கு அப்புறம் நம்ம வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் நம்ம சொல்கிறோம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 29/3/2023 சனி பெயர்ச்சி கும்பத்துக்கு சனி பெயர்ச்சி ஆகிறார். அப்போது தனுசு ராசிக்கு ஏப்ரலுக்கு அப்புறம் அவர் மீனத்துக்கு வர்றார், அப்போ சொல்கிறார். அப்போ அங்கிருந்து ராசியை குரு பார்க்குறார். அப்போ ராசி அன்பர்கள் தன்னம்பிக்கை வரும். இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு மந்திரிச்சு விட்ட நிலையில் இருந்தவங்க இப்போ பார்த்தீங்க தன்னம்பிக்கையாக ஒரு தெளிவாக நீங்கள் தெய்வ கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும், கடவுளுடைய தெய்வத்தினுடைய திருவருள் உங்களுக்கு கிடைக்கும், தன்னம்பிக்கை இருக்கும். எடுத்த காரியங்களை சக்ஸஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஏன்னா 3ஆம் இடத்து சனி அப்படி ஒரு நிலையை செய்வார். சனி பகவானை பற்றி வரும்போது நம்ம சொல்லலாம். ஸோ இப்படி குரு பகவான் உங்களுக்கு அளப்பரிய ஒரு பலனை தர இருக்கிறார். இது குருவினுடைய ஸ்தான பலம், பார்வை பலம். அடுத்தது சனி பகவான். சனி பகவான் தான் நம்ம தான் சொல்லிட்டோமே, இது நாள் வரைக்கும் 8 ஆண்டு காலம் நீங்கள் பட்டது போதும், வெந்தது போதும், வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சின கதையாக எவ்வளவோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணீங்க.
இனி படிப்படியாக உங்களுக்கு 29/3/2023 இருந்து உங்களுக்கு ஏழரை சனி விலகிடுது. அதே சனி பகவான் எவ்வளோக்கு எவ்வளோ கெடுத்தாரோ அவர் உங்களுக்கு கொடுக்க விபரீத ராஜயோகத்தை தரார். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் இமாலய வெற்றி பெறும். நீங்கள் வீடு விஷயமாகட்டும், அலுவலக நிமித்தமாகட்டும், இல்லை தொழில் நிமித்தமாகட்டும், எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த சனி பகவான் பக்கபலமாக இருந்து நன்மையை அளிக்கக்கூடிய ஒரு நிலை. வேலைவாய்ப்பு இழந்தவர்கள் வேலைவாய்ப்பு பெறுவார்கள். வேலையில் ப்ரமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி தொழில் நிமித்தமாக, உத்தியோக நிமித்தமாக பல சுப பலனை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பகவான் இருக்கிறார். சரி, இப்போ இந்த சனி பகவான் அவ்வளோ ஒரு நல்ல தொட்டதெல்லாம் தொடங்கும், தொடாததெல்லாம் கூட தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஏன்னா மூணாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம். நீங்கள் ஒரு சின்ன ஒரு முயற்சியாக கூட அது என்னப்பா இது அப்படின்னு எதிர்பார்க்காத நீங்கள் இறங்கி செய்வீங்க. ஆனால் அது பெரிய இமாலய வெற்றி பெறும். ஏன்னா சனி பகவான் அப்படி அளப்பரிய பலனை தருவார். ஆனால் இந்த காலத்தில் இது வரைக்கும் நீங்கள் பட்டது போதும், வெந்தது போதும், நீங்கள் இறங்கி வாங்க, முயற்சி பண்ணுங்க, 100% வெற்றி வாய்ப்பை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவான் எவ்வளோக்கு எவ்வளோ அகைன்ஸ்டாக இருந்தாரோ இப்போ அவ்வளோக்கு அவ்வளோ உறுதுணையாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ பார்வை பலத்தை பார்க்கலாம். 5ல் ராகு இருக்கிறார், 5ல் குருவும் இருக்கிறார். இது சனி பகவான் பார்க்குறார் அப்படின்னும் பொழுது குருவை பார்த்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ராகுவை பார்க்கும் பொழுது கொஞ்சம் இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு நிலை தான் இருக்குது. அடுத்தது 10ஆம் பார்வையாக 12ஆம் வீட்டை பார்ப்பார். இந்த 12ஆம் வீட்டை சனி பகவான் பார்க்குறாருன்னு சொன்னால் 12ங்கிறது அயன சயன போகம். அப்போ அந்த இடத்த குரு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால், அது சனி பார்க்குறாருன்னு சொன்னால் தூக்கம் வராது, வேலை வேலைக்கு சாப்பிட மாட்டீங்க, இரவில் உறக்கம் வராது, டென்ஷனாக இருப்பீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து ஏதோ ஒரு கசப்பான ஒரு நிலையில் இருந்தீங்க. இப்போ வந்து நடக்கிறதெல்லாம் சந்தோஷமாக நடக்கும். அதனால் வேலையில் சந்தோஷம், குடும்பத்தில் நிம்மதி, பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு, இப்படி எல்லா நிலைகளும் ஒரு சந்தோஷத்தை இருக்கிறதால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தினுடைய உச்சத்துக்கு செல்லும் பொழுது, பிரச்சனை இருக்கும்போது மனுஷனுக்கு தூக்கம் வராது, அதிகமான உச்சமான ஒரு நிலையில் இருக்கும் பொழுதும் உறக்கம் வராது அந்த சந்தோஷத்தில். அப்படி ஒரு சந்தோஷம்தான் வரும், அதில் தான் உறக்கம் வராது. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த சனி பகவான் அளப்பரிய பலனை தர இருக்கிறார். அடுத்தது ராகு கேதுக்கள்.
இந்த ராகு வந்து தனுசு ராசிக்கு என்ன பலனை தருவாருப்பா அப்படின்னா, 5ஆம் இடத்துல இருக்காருப்பா அப்படின்னா, 5ல் இருக்க வரைக்கும் இது வரைக்கும் கெடுத்தார், பிள்ளைகளை கெடுத்தார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் சண்டை, குடும்பத்தில் அதாவது நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில் ஏதாவது பிரச்சனையை கொடுத்தார். இப்படி வில்லங்கங்கள் வந்தது. ஆனால் இப்போ குரு சேர்ந்துட்டார் பாருங்க. குரு சேர்ந்ததால் இப்போ 5ஆம் இடத்து ராகு மேஷ ராகு, மேடான ராகு, குருவோடு சேர்ந்த ராகுவாக இருக்கிறதால பூர்வீகத்தில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்பு கடமை இவருக்கு இருக்கிறது. பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கும், இப்போ அதெல்லாம் சரி பண்ணி ரெக்டிஃபிகேஷன் ஆகி சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷ நிலைக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருந்திருக்கும், இப்போ அதெல்லாம் வந்து கலைந்து ஓரளவுக்கு அவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். 5ஆம் இடம் எவ்வளோக்கு எவ்வளோ டேமேஜாக இருந்தது, இப்போ அவ்வளோக்கு அவ்வளோ சிறப்பாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா குரு சேர்ந்துட்டார். ராகு பொறுத்தவரையிலையும் மேஷ ராகுவாக இருக்கிறதால உங்களுக்கு பூர்வீகத்தில் வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்து செய்யக்கூடிய ஒரு நிலை. இந்த ரியல் எஸ்டேட் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்க ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் கூட நல்லது நடக்கும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, இவங்களுக்கும் ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, what about Ketu? இந்த தனுசு ராசிக்கு கேது பகவான் என்ன பலனை தருவார்? கேது வந்து 11ஆம் இடத்துல இருக்காருங்க. ஒரு கிரகம் நெகட்டிவாக இருந்தால் இன்னொரு கிரகம் பாசிட்டிவ் தான். ராகு கேது பொறுத்தவரையிலையும் ராகு கொடுத்தா கேது கெடுக்கக்கூடிய நிலையில் இருப்பார். ராகு கெடுக்கக்கூடிய நிலையில் இருந்தால் கேது கொடுக்கக்கூடிய நிலையில் இருப்பார். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கான்ட்ரவர்சி, அதாவது ஏழாம் இடத்தில் தானே உட்காந்துருக்காங்க அவங்க. அப்படி இருக்கும்பொழுது இது 11ஆம் இடம் ஆயிடுது இவருக்கு. தனுசுக்கு 11ஆம் இடத்துல கேது இருக்கிறாருன்னு சொன்னால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லை. கேது பகவான் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு இமாலய திருப்பு முனை, ஒரு கோடீஸ்வர அந்தஸ்து, குபேர சம்பத்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துவார். எல்லாத்துலேயும் சக்ஸஸ் தான். எதை தொட்டாலும் உங்களுக்கு இனி இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்கள் விழுந்தது போதும், இனி உங்களுக்கு எழுச்சியான நாட்கள் தான். உங்களுக்கு வசந்தமான ஒரு காலங்கள். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது.
இந்த கிரகங்கள், ஆண்டு கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு அற்புதத்தை வாரி வழங்கப் போகிறது. அதனால் உங்களுக்கு ஒரு கோடீஸ்வர ஒரு அந்தஸ்து, குபேர சம்பத்து அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இதனால் இருந்த வரைக்கும் சண்டை சச்சரவெல்லாம் விலகி சகஜமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஸோ வெளிநாடு போகிறது, டூர் போகிறது, ஸோ இப்படி ஒரு சந்தோஷமாக ஜேர்னி போகக்கூடிய ஒரு அமைப்பு கூட ஒரு சிலருக்கு அமைகிறது. ராசியை குரு பார்த்ததால் உங்களுக்கு தெய்வ கடாட்சம் நிச்சயமாக கிடைக்க இருக்கக்கூடிய காலகட்டம். குருவருளும் திருவருளும் இந்த தனுசு ராசிக்கு வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போது கேதுவும் நல்ல பலனை தருவார். சரி, வாட்டை போட்டு இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்க? ராகு கேதுக்கள் 8/10/2023 நாலாம் இடத்துக்கு ராகு வருகிறார். அப்போ நாலாம் இடத்துக்கு ராகு வருகிறார் சொன்னால் நாலாம் இடம் நல்ல இடமா அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு 60 ஒரு 20 ஒரு 80 நாள் வருஷ கடைசியில். அப்போ நாலாம் இடம் என்பது படிப்பு நல்லா படிப்பாங்க பிள்ளைங்க, நான் கல்விக்கு உயர்ந்த இடம். அதே நேரத்தில் வீடு வாசல் இதெல்லாம் கூட திருப்தியாக இருக்கும். என்ன ஒன்லி the thing is உங்கள் தாயாருக்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும், உங்களுக்கு சுகம் கெடும், ரொம்ப சுறுசுறுப்பாயிடுவீங்க, ரொம்ப சுகம். நாலுங்கிறது சுகஸ்தானம். அங்கே போய் ராகு வந்து உக்காந்தாருன்னு சொன்னால் உங்களுக்கு சுகமே வந்து அரவம் வந்து ஒரு நேரமாக இருக்குமா, ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்போது அலைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் சொத்து வீடு இடம் வாங்கிறது இதெல்லாம் கண்டிப்பாக நாலாம் இடத்தை கண்டிப்பாக செய்வார் இந்த ராகு பகவான். அளப்பரிய ஒரு பலனை தருவார். வேலை இல்லாதவர்களுக்கும் வேலை கிடைக்கும். ஆனால் வேலை உங்களுக்கு பிடிக்காமல் போகும். ஏன்னா அவர் 8/10/2023க்கு அப்புறம் கன்னிக்கு போயிடுறார். 10ஆம் இடத்துக்கு கேது போயிடுவார். 10ஆம் இடத்துக்கு கேது போயிட்டார் சொன்னால் வேலை உங்களுக்கு பிடிக்காமல் போயிடும். ஏதோ ஏனோ தானோன்னு வேலை பார்ப்பீங்க. அது கடைசி. பட் இருந்தாலும் ராகு கொடுக்குற நிலையில் இருக்கும்போது கேது கெடுக்கிற நிலையில் தான் இருப்பார் அந்த கடைசி 2 மாதங்கள். அப்போ ராகு கேதுக்களுக்கு பிரீத்தி பண்ணுங்கள். ராகுக்கு துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள், கேதுவுக்கு பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். மற்றபடி இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த 2023 திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டு, சில்வர் ஜூப்ளி. உங்கள் காட்டில் மழை 90 விழுக்காடு நன்மையான பலனை அனுபவிப்பீர்கள். 8 ஆண்டுகள் பட்டது போதும். இனி இந்த ஓராண்டு வசந்தமான ஒரு சுவாசத்தை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.